இன்னைக்கு ஒரு புதுமையான கிறிஸ்டலோட தான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கிறிஸ்டலின் பெயர் வந்து கம்பாபா ஜாஸ்பர். இது கிறிஸ்டல் வகை சார்ந்ததா இருந்தாலும் இது ஒரு ஃபாசில் வகை. நிறைய டைம்ல வந்து கம்பாபா ஜாஸ்பர் நெபுலான்னு சொல்லி வித்துருவாங்க. கம்பாபா ஜாஸ்பர்ல கிரீன் கலர்ல கருப்பு இல்லை டார்க் கிரீன்ல சுழற்சி இருக்கும். நெபுலால பிளாக்ல அங்கங்க கிரீன் இருக்கும். இந்த கம்பாபா ஜாஸ்பர் எந்த சக்ராவோட இணைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரூட் சக்ரா அண்ட் ஹார்ட் சக்ராவோட இணைந்தது. வாழ்க்கையில ஒரு இடத்துல நம்ம லாக் ஆயிருப்போம். ஏன்னா என்னால் இதை தாண்டி போகிறதுக்கு பயமாக இருக்குது, எனக்கு ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்குது. தன் மனதில் இருக்குதை சொல்லவே மாட்டாங்க பயந்துக்கிட்டு. அதனால பல நஷ்டங்கள் அவங்க வாழ்க்கையில வந்திருக்கும். அந்த முயற்சியே பண்ணாம ஒரே இடத்துல இருந்துட்டு நாள் பட நாள் பட இன்னும் பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. கரியர்லையும் சரி, அவங்க வாழ்க்கையிலும் சரி. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இது பெருமளவில் உதவும். ஸோ இது ஒரு பெனிஃபிட்ல பல பெனிஃபிட் இருக்கக்கூடியது தான் இந்த கம்பாம்பா ஜாஸ்பர்.